சற்று முன் வெளியான தகவல், ஓய்வூதிய வயதில் மாற்றமா? மத்திய அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மத்திய அரசு பல்வேறு மத்திய துறைகளில் பணிபுரியும் ஊழியர்களின் ஓய்வு வயதை மாற்ற திட்டமிட்டுள்ளதா என்ற கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடிக்கடி எழுப்பி வருகின்றனர். இதற்கு அரசு மீண்டும் ஒருமுறை பதிலளித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் கேட்ட முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்கையில் மத்திய அமைச்சர் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். ஓய்வு பெற்ற ஊழியர்களின் காலியாக உள்ள பதவிகளை அரசாங்கம் நீக்குகிறதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில், ஓய்வு பெற்ற பிறகு காலி பணியிடங்களை நீக்குவதற்கான அரசாங்கத்திடம் எந்த கொள்கையும் இல்லை என்று மத்திய அமைச்சர் தெளிவுபடுத்தினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் முதல் எத்தனை பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்றும் கேட்கப்பட்டது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தரவு எதுவும் இல்லை என்று அரசாங்கம் கூறியது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.